இந்த மூல சைத்தன்யத்திலிருந்து, அதாவது இந்த காட் கான்சியஸ்னஸ்ல இருந்து ரெண்டா பிரியுது. ஒன்னு நேச்சர் பிரகிருதி, இன்னொன்னு புருஷ கான்சியஸ்னஸ். இந்த ஆன்மா இது ரெண்டா பிரியுது. ஆனா இது ரெண்டுமே ஒண்ணுதான். இது ரெண்டுன்னு பாக்குறது துவைத்துவம், இல்ல இது ரெண்டுமே ஒண்ணுதான் பாக்குறது அத்வைதம். இந்த உலகத்துக்கு வரணும் அப்படின்னா இது ரெண்டுமே துவைத்துவம், ஆனா இது ரெண்டுமே ஒண்ணுதான். இந்த உலகத்துக்கு இந்த ஆன்மா வரணும் அப்படின்னா இந்த உடம்புல ஓகே பிரெக்னன்சி டைம்ல ஆன்மா வந்து அம்மா வயிற்றுல என்டர் ஆயிட்டு அங்கிருந்து திருப்பி டெலிவரியில இந்த உலகத்துக்கு வருது. முதல் வாட்டி சுவாசம் எடுக்கு. அதுக்கப்புறம் இந்த உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஃபீட் பண்றது. எதுல இருந்து? சாப்பாடு, காத்து, தண்ணி, வெளிச்சம், இதெல்லாம் எது? இந்த பஞ்சபூதங்கள் தானே. ஸோ இந்த உடம்பே பஞ்சபூதங்கள் தானே. பஞ்சபூதங்களால செஞ்சது தானே இந்த உடம்பு. இந்த ஆன்மா இந்த உடம்புல வரணும்னா இந்த புருஷா இந்த பிரகிருதி ரெண்டும் ஒன்னா சேர்ந்தாதான் இங்க உயிர் வாழ முடியும். இந்த புருஷா இந்த பிரகிருதி இது ரெண்டுமே ஃபியூஸ் ஆன பிறகு நம்ம இங்க லைஃப் இருப்போம். அதுக்கப்புறம் இங்க நம்ம இந்த ஜெர்னி முடிச்ச பிறகு இந்த உடம்பு இங்கே இந்த பஞ்சபூதங்களுக்கு இந்த உடம்பை கொடுத்துட்டு நம்ம திருப்பி இந்த ஆன்மா மறுபடியும் போயிடும்.